ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திக்கிட்ட நேசரில் தான் நிற்கிறோம். என்ன ரித்திக், இன்றைக்கு வந்து ரித்திக் ஐயா நேசரியில் வந்து ஒளி விழா. அதால் இன்றைக்கு நாங்கள் வழியாக வலிக்கிட்டு வந்திருக்கோம். என்ன ரித்திக், என்ன? ஓகே, நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, எனக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்தியான் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் ரித்திக்கின்ற ஒளி விழா நிகழ்ச்சி தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடுங்க, போகலாம். மார்னிங்கே வந்து இன்றைக்கு ரித்திக்கு ஒளி விழாண்டபடியாக நாங்கள் கோயிலுக்கு, அதை விட செவ்வாய்க்கிழமை வழமையாக செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு வாரது. இன்றைக்கு ரித்திக்கு ஒளி விழா கூட. ஸோ அதால் வழியாக கும்பிட்டுட்டு போவோம்.
Power on. Bluetooth mode. Bluetooth connected.
மழை தான் குழப்பிட்டு பரவாயில்ல. ரைட், வாங்க. உங்களோட ஒளி விழா எப்படி ஸ்டேஜில் ரெடி பண்ணியிருக்கிறோம் ஏன்னு சொல்லுங்க. அப்போ வெளியில் மழை, அதால் இங்கே வெளியில் தண்ணி,
Power on.
அதால் இங்கே ஸ்டேஜ் செட் பண்ணியிருக்கிறாங்க. ரித்திக், ரித்திக் டான்ஸ் ஆடுவீங்களா?
Bluetooth connected.
ஆ சரி, பாப்போமே. ஆட முடியா என்ன? அவர்கிட்ட வேலையை பாருங்க, வர்ற கடையில் எப்படியாவது மாற்றிடுவார் நினைக்கிறேன். புனித மாற்கு முன்பள்ளி ஒளி விழா, 5 வயது மாணவர்கள் வழியனுப்பு விழா ஸ்டார்ட் ஆயிட்டு. ரித்திக் ஐயா, ரித்திக் கீழே இருங்க போய். ஆ எல்லாரும் நின்றா என்ன, நீங்கள் போய் கீழே இருங்க. இது ஸ்டார்ட் ஆக போகுது பாருங்க. இப்படி இருங்க, இப்படி இருந்தால் தான் தெரியும். இப்படி இருங்க.
அமெரிக்கன் சிலோன் மிஷன் திருச்சபையினால் நடாத்தப்படுகின்ற புனித மாற்கு முன்பள்ளியுடைய ஒளிவிழா நிகழ்வும் மற்றும் 5 வயது மாணவர்களுடைய வழியனுப்பு நிகழ்வும் இப்பொழுது ஆரம்பமாகின்றது. உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பது நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை அன்போடும் அன்பு உரிமையோடும் இந்த நிலைய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் உங்களுடன் இருக்கும் முகாமையாளர் சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த ஒளிவிழாவிற்கும் வழியனுப்பு நிகழ்வுக்கும் அன்போடு நான் வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வை நாங்கள் மங்களகரமாக ஆரம்பிப்பதற்கும் கடவுளுடைய ஆசியையும் வேண்டி இப்பொழுது நாங்கள் யாவரும் எழுந்து நிற்கின்ற நேரத்தில் 5 வயது மாணவர்களால் ஒளியேற்றல் நடைபெற்று இந்த நிகழ்வு மங்களகரமாக ஆரம்பிக்கப்படும். 5 வயது மாணவர்கள், 6 வயது மாணவர்கள் அனைவரும் இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கிறேன்.
ஒழும்பி நிற்க
கடந்த வருடத்தில் எமது முன்பள்ளியில் கல்வி கற்று தரம் 1க்கு சென்ற அனைத்து மாணவர்களையும் அன்போடு அழைக்கிறேன்.
விடுங்க, இதில் நிற்போம், ஒழும்பி நிற்போம்.
இன்றைய ஒளிவிழா நிகழ்விலே முதலாவது நிகழ்வாக முன்பள்ளிகளின் முகாமையாளர் அவர்கள் மங்கள விளக்கினை ஏற்றி ஆரம்பித்து வைப்பார். மங்கள விளக்கினை ஏற்றிய முன்பள்ளிகளின் முகாமையாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக 6 வயசு மாணவர்கள் மங்கள விளக்கினை ஏற்றுவார்கள்.
ஓகேயா? ஆ வாங்க. Good good.
வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட கண்டதாலே முடிந்து தந்து நிமித்த விவன்றே ஏதும் முடியாதென்ன வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட கண்டதாலே முடிந்து
நாங்கள் தொடர்ந்து இறைவன்களில் ஈடுபடுவோம். சிறு பிள்ளைகளை
என் பெயர் தந்தை கலந்து
சின்ன பிள்ளைகள் தானே உங்களுக்கு அதில் தான் இருக்கணும்.
அனைவரையும் வருவாக நன்றி.
தமிழிலே.
இந்த நாளில் நான் வாழ்த்தி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்தில் நீண்ட நாட்களாக அமெரிக்கன் சிலோன் மிஷன் திருச்சபையினால் இந்த முன்பள்ளி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இங்கிருந்து கல்வி கற்று தரம் ஒன்றுக்கு சென்றிருக்கின்ற மாணவர்கள் இன்று இந்த பிரதேசங்களில் அநேகமான கல்வியில் முன்னேற்றம் அடைந்து நல்ல மக்களுக்கு சேவை செய்கின்ற தொழில்களை சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய சாட்சியோடு இந்த இடத்தில் இந்த இரண்டு ஆசிரியர்களுக்கூடாக இந்த முன்பள்ளி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் வந்து கல்வி கற்று தேர்ச்சி பெற்ற பிள்ளைகள் சமூகத்தில் கல்வியிலும் தங்களுடைய திறமைகளையும் தங்களுடைய தாளந்துகளையும் வளர்த்துக் கொள்வதில் இந்த இடம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. இதனுடைய முக்கியத்துவத்துடைய காரணம் இந்த நிலைய இரண்டு ஆசிரியர்களையும். ஆகையால் நான் இந்த நாளில் எனது வாழ்த்துக்களோடு எனது ஆசை உரையோடு ஆசிரியர்களை வாழ்த்தி இந்த பிள்ளைகளையும் வாழ்த்துகின்றேன்.
அந்த பாருங்க, இப்போ டான்ஸ் ஆடு பரதநாட்டியம் ஆட்டு நடக்க போகுது பாருங்க. இந்த அதில் போய் இருந்து பாருங்க பிள்ளை. போய் நின்று பாருங்க. ம், இங்கே பாருங்க, இதில் பாருங்க. இந்தா இதில் தெரியும். ஆ.
ஹாய் சொல்லிவிடுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டான்ஸ், வரவேற்பு டான்ஸ். பார்த்தீங்கன்னா முடிஞ்சு டான்ஸ்.
தெரிவிப்போம்.
மன்னிக்க வேண்டும். அடுத்த நிகழ்வாக ஏற்கனவே எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வரவேற்புரையை ஆங்கிலத்தில் கூற வருகின்றார் பூனா அகசிகா அவர்கள்.
Good morning,
வடிவா எடுத்து விடாது.
My name is Kumaraswamy. I'm getting to welcome you all. Warmly welcome for this Oliver Festival. Thank you.
அழகான ஆங்கில மொழியிலே வரவேற்புரையை நிகழ்த்தி சென்ற அகசிகா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். அவர் சரியான காய்ச்சல் நிலையிலிருந்து இந்த நேரத்திலே அவர் இந்த இடத்துக்கு அழைத்து வந்தமைக்காக பெற்றோருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து தனி நடனம் நடைபெறும், மனன வசனம் நடைபெறும். இந்த மனன வசனத்தை ஒப்புவிப்பதற்காக நீனா டிசானா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நீனா டிசானா அவர்கள் மனன வசனத்தை இப்பொழுது எங்கள் முன் ஒப்புவிப்பார்.
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அன்பு ஒரு நாளும் ஒழியாது. வேதமே வெளிச்சம், கட்டளை விளக்கு. வேதம் நாள் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நன்றி.
அழகான மொழியிலே மனனவசனத்தை கூறி சென்ற டிசானா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக தனி நடனம் ஆட வருகின்றார் கிருத்திகா அவர்கள்.
சொன்னா அவங்களோட அம்மம்மா வந்து நிற்கிறா, வெளியில தாத்தா வந்து நிற்கிறேன். இப்போ வந்து இன்டர்வல் விட்டுருக்குது. என்னன்னு சொன்னால் டீ குடிக்கிறதுக்கு. ஓகே, என்னதான் இருந்தாலும் அவள் வந்துடுவா. இங்கால ரோலும் ரித்திக் ரித்திக் கேக்கும் சாப்பிட்டு அடுத்ததோ ஒளிஞ்சு நின்று பார்க்குறான். இறக்கிடுங்க, இறக்குங்க இறக்குங்க, நான் தொடங்க போகுது. அப்பா இங்க பாருங்களேன். ஆச்சி, இது வடிவா இருக்கும்.
ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
ஓ, ஆனா வடிவா இருக்கணும். ரித்திக் ரித்திக் ரித்திக். இதுல வந்து நில்லுங்க.
Power on. Bluetooth connected.
ஆடிவிட்டு செல்கின்றன. எங்கே உங்கள் கரகோஷம்? இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சந்திரா அவர்கள் இப்போ மாங்குளத்தில் வந்து நிற்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்காக பரிசு பொருள்களை வழங்குவதற்காக இப்போ வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அவரோடு ஆடலாம் பாடலாம்.
பப்பாவின் நிகழ்வை தொடர்ந்து நாங்கள் வீடு செல்லலாம். அடுத்த நிகழ்வாக 5 வயது மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு, அதாவது 6 வயது ஆண்டொன்றுக்கு சென்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இப்போ மேடையில் அரங்கேற காத்திருக்கின்றது. அனைத்து 6 வயது மாணவர்களுக்கும் மேடைக்கு வருமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மழலைகள் தங்களுடைய மழலை மொழிகளால், தன்னுடைய அசைவுகளால் அந்த பாலன் பிறப்பை காட்சிப்படுத்துகிறார்கள். இந்த பாலன் பிறப்பில் பங்கு பெற்றவர்கள் தேவதூதர்கள் வந்தார்கள், ஞானிகள் வந்தார்கள், மேய்ப்பர்கள் வந்தார்கள். எல்லோரும் வந்து பிறந்த பாலனை வணங்கி தங்களுடைய காணிக்கைகளை, நன்றி அன்பளிப்புகளை கொடுத்து சென்றது. இந்த நிலையத்தின் பிள்ளைகள் அதனை காட்சிப்படுத்துகின்றார்கள். விழா இன்றைய 2026ஆம்
இங்கால ரெண்டு பேரும் விளையாட்டு. அங்க ப்ரோக்ராம் நடக்குது, இங்கால விளையாட்டு.
மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கூட்டிட்டு போறோமா என்ன செய்றாங்க? ஏன் ரித்திக்? போங்களேன் ரித்திக். தாத்தா வந்து நீங்க டான்ஸை பார்த்துட்டே அவர் வலிக்கிட போறேன்.
தெரியுமா, என் சொந்த நாடு துருக்கி நாடு. எப்ப பிறந்தேன்னு தெரியுமா? 9ஆம் நூற்றாண்டுல பிறந்தேன் நான். இந்த புடி, உனக்கு கை நிறைய சாக்லேட், பாக்கியெல்லாம் என் சின்ன பேரன் இயேசுவுக்கு. வரட்டுமா?
பாத்தீங்களா, எங்க இருந்தெல்லாம் இயேசு சாமியை பார்க்க வந்திருக்காங்க. யாரெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க. நீங்க பார்க்க போகலையா? போவீங்க தானே? எனக்கு தெரியும். ஆனா குட்டி பாப்பா இயேசு
என்ன ரித்திக்? பயமோ? நத்தார் பாப்பாக்கு என்ன ரித்திக், என்ன ரித்திக்? எடுத்தது. சரி, பயமெல்லாம் போயிட்டேன். கை கொடுங்க ரித்திக், ரித்திக், கை கொடுங்க. கை, ஆ. வாங்களே. இங்க பாருங்க, அம்மா எவ்வளவு தந்திருக்காங்க டோவி. ஆடுங்க, ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, போய் டான்ஸ் ஆடுங்க. அஜோகா போங்க, அஜோகா போய் ஆடுங்க. போங்க ரித்திக் ஆடுங்க. அஜோகா டான்ஸ் ஆடுங்க. பாருங்க, இப்போ டான்ஸ் எல்லாம் ஆடி முடிஞ்சு 5 வயசு முடிஞ்சு முதலாம் ஆண்டு போகிற பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுத்து ரெண்டாவது போகிறாங்க. ஆனால் எங்களை ரித்திகே இப்போ தான் போய் அங்கே நிற்பார், அங்கால போயிட்டு அதுக்குள்ளால. இது வந்து அடுத்த வருஷம் முதலாம் ஆண்டு போகிற பிள்ளைகளும் அவங்களோட பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும்.
போதகர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மல்லிகை குடும்ப முதன்மை ஆசிரியர் அவர்கள் முன்பள்ளி மாணவர்களுக்குரிய நினைவு பரிசினை வழங்கி வைக்குமாறு
இருக்கு நத்தார்.
அது முக்கியம், புரிஞ்சுதா? இப்ப வழி தருவியா போக?
ரித்திக்கு டொய் தரு
நிச்சயமா போயிட்டு வாங்க. அது சரி, அது யார் கடைசியா தள்ளாடி தள்ளாடி வர்றது?
கிஃப்ட் தரு.
ஐ தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா.
வாங்க, நில்லுங்க, இங்கே வாங்க. அம்மாட்ட கூப்பிட கூப்பிடுங்க, போங்க கூப்பிடுங்க. சரியா? அம்மா கிட்ட நில்லுங்க. ம்
நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் பரிசுகளை பெற்றுச் செல்லவும்.
வந்தா ஆ வேணுங்க வேணுங்க.
இன்னும் நிகழ்வுகள் உள்ளது, ஒருவரும் போக வேண்டாம்.
ஆ போய் வேணுங்க. சொல்லல. ஆ போய் வாங்க வாங்க. ரித்திக் ரித்திக் வாங்க. ரித்திக் குட்டிக்கு கொடுத்த கிஃப்டை பார்ப்போம். ஐயா
வயலோ தர சொல்லுங்க.
ஐயா அக்காவுக்கும் கொடுத்து கொடுக்கணும் குடிக்க. சரி அஸ்மி, என்ன கிஃப்ட் வந்திருக்கு? ஒரு டிஃபன் பாக்ஸ். ஓகே.
எனக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு தண்ணி.
கிண்ணம் கஞ்சி குடிக்கிறதுக்கு கிண்ணம். அஸ்மிக்கு கிண்ணம் காணுமா? அஸ்மி கஞ்சி குடிக்க. மற்றது வந்து கொம்பாஸ்.
டோரா பூஜி கொம்பஸ் போட்டு தரேன்.
ரைட். மற்றது வந்து சாக்லேட் எல்லாம் கொடுத்தாங்க. என்ன ரித்திக்,
எங்களுக்கு பாத்தீங்களா தரவே இல்லை.
உங்களுக்கு தெரியலையே, நீங்கள் வந்துட்டீங்க. அஸ்மி நீங்கள் பெரிய பிள்ளை அஸ்மி, நீங்கள் ரெண்டாம் ஆண்டு அஸ்மி.
அதுக்கு தர சொல்லுங்க, பிச்சு தரேன்.
கொடுங்க, அக்கா பிச்சு தருவா. ஆ வாயால் பிப்பீங்களா? ரைட், ஓகே. இவ்வளோ தான் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கு.
வேற ஒன்றும் பிடிக்கிறதா?
அப்படியே நாங்கள் இப்போ வீடியோ முடிக்க போகிறோம். என்ன அஸ்மி?
டோரா புஜி அது.
ம் காட்டுங்க பாப்போம், இதை பாப்போம்.
இந்த கொம்பா நான் தாங்களா உங்களுக்கு.
ப்ளே விடுங்க.
இதுல ரெண்டு ஐட்டங்கள் இருக்குது.
கழுதா.
ம், இது உரிக்கிறது.
ரெண்டு ஐட்டங்கள் இருக்கு.
ம்.
இது வந்து இப்படி திறக்கிறது.
Wow, super. இதில் பென்சில் அவலம் வைக்கிறது, இதுக்குள்ள ரேசர் கட்டரெல்லாம் வைக்கிறது. சரியா ரித்திக்?
பெண்ணா வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம்.
ம் ம்
பெண்ணா வைக்கலாம்.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் களைச்சு விழுந்து வந்திருக்கேன். என்னன்னு சொன்னால் ரித்திக்கு இன்றைக்கு ஒளி விழான்னு சொல்லி எல்லா பிள்ளைகளுமே, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளே நம்ம எல்லாருமே அந்த டான்ஸ் சொன்ன வந்து ஆடுறது, கொஞ்ச நேரம் நிற்கிறது, வாடுறது, ஆடுறது, நிற்கிறது. ஏன்னா 5 வயசுக்குள்ளதான் எல்லாருமே வடிவா அவங்களோட வயசுக்கு வடிவா எல்லாருமே ஆடினாங்க நம்ம. ஆனால் இல்லை, பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்குமே கிஃப்ட் எல்லாமே கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம், ஒரே மாதிரி வேற
ஒரே மாதிரி கொடுத்தாங்க.
முதல் எங்களுக்கெல்லாம் பிரேம் தந்தது.
இன்றைக்கும் ஃப்ரேம் கொடுத்தேன். நீங்க வந்துட்டீங்க விட்டுட்டு. இங்க கிட்ட வாங்க.
ரித்திக் கொடுத்ததோ
பிரேமமா அந்த இல்லைம்மா, அந்த உங்களுக்கு சேர்ந்துச்சு.
ஓ,
நான் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னே.
அப்படி
காட்டிட்டான்.
ஆ ஆ
அப்படி கொடுத்தது அப்புறம் காட்டுவோம், சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடிவ ஒளி விழா முடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
ஆனா அங்க நன்றி உரை முடியக்கே ரித்தி கலவலிக்கிட்டான். வீட்டை கிஃப்ட் எப்படா வேண்டும் அப்படின்னு இருந்தா கிஃப்டை பண்ணிட்டே வந்துட்டேன். சரி, அதை விட டீச்சராக என்ன ஒரு ஒரு பிள்ளைக்கும் நல்லபடியாக கவனிச்சு இந்த 2-3 வருஷம் நல்லபடியாக இதுன்னு தானே ஒரு ஒரு ஆட்களோட குணத்தை பற்றி அப்படி வடிவா சொல்லி அவையே அந்த அவ முதலாம் ஆண்டு போப்பேன் தானே அவையோட குணமெல்லாம் வடிவா சொல்லி இந்த வீடியோல போட்டிருப்பேன் சொல்லி கவலையா சொன்னவன் நீங்க நான் எங்களுக்கு கவலையா இருந்தாலும் நீங்க வந்து முன்னேறணும் என்றதுக்காண்டி நாங்கள் எல்லாரையும் நாங்கள் வாழ்த்துறோம் அப்படின்லாம் வடிவா சொன்னவா.
ம்
மற்றது வந்து எல்லா பிள்ளைகளுமே பாரபட்சம் இல்லாம எல்லா பிள்ளைகளுமே ப்ரோக்ராம் வந்து எல்லாருமே செய்தவங்க. ஒரு பிள்ளைகளை கூட செய்யாம இல்லை. 3 வயசுல இருந்து 4, 5, 3 வயசு பிரிவு வந்து வடிவா டான்ஸ் எல்லாம் ஆடி வடிவா எல்லாமே செய்தாங்க.
ஓ
இந்த சின்ன பிள்ளைகளவே கண்ட்ரோல் பண்ணிடலாம் இருந்தது. மற்றபடி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக் வந்து ரித்திக்கோட ஒளி விழா வந்து நாங்கள் நல்லபடியா முடிச்சிட்டோமே. நம்ம எங்க அம்மா
ம்
முடிச்சு
அப்பா வந்து நைஸா வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா?
என்னது ரித்திக் இரவு இரவானதான் இன்றைக்கு பழைய இருக்கு என்ன புதுசா.
ஓ, நேற்று என் வீடியோல பார்த்துருப்பீங்க.
ரித்திக்கு இப்போ இது ஸ்டார். இன்னும் 2 வருஷம் இருக்கு. 2 வருஷம் நாங்கள் இருப்போம், வருவோம், இதை பார்ப்போம்.
ஓ 3 வருஷமா படிச்சா ஓகே, முதலாம் ஆண்டு போயிடலாம் ரித்திக்.
அஸ்மிக்கு ஒளி விழா பார்த்துனாங்க. ஓ, அதே மாதிரி அஸ்மிக்கு நாங்கள் பார்த்து நாங்கள் ஒளி விழாலேருந்து எல்லாம் போய் பார்த்து நாங்கள்.
அதை விட ரித்திக் போய் 2 நாள் தான்.
என்னம்மா
ஆனா அந்த வெக்கம் கூச்சம்
ரித்திக்கின்ற என்னது இது இதுல செஞ்சது பள்ளிக்கூடத்துல, முதல் எங்களுக்கு மன்றத்துல செஞ்சது.
கலாச்சார மண்டபத்துல. இப்ப என்னன்னு சொன்னா ரித்திக் போய் இப்ப 2-3 நாள் தானே நம்ம அதுக்கு எல்லாம் ஆக்களோட வடிவா மிங்கிளாகி வடி அந்த கூச்சம் இல்லாம அதுல நின்று ஆடோடுமே நம்ம போய் ரெண்டு வடிவா ஆடிட்டு வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family.
இந்த கமராமேனுக்கு நன்றி நன்றி.
பாய்.